நான் நினைச்சேன், ஆனா அதுதான் இல்ல. இந்த கோடான கோடி மக்கள் உள்ளத்துல என்ன இருக்காருங்கிறத இந்த மக்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. வாழ்க மக்களே. அதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்தம் போடக்கூடாது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு அப்படிங்கிற இலக்கணத்துக்காக வாழ்ந்தவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்ததாக புரட்சி கலைஞர் கேப்டன். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதே கேப்டன் அவர்கள் என்னை நம்பி வந்தவங்க, நான் நம்பி போனவங்க என்னை ஏமாத்துனதை விட என்னை நம்பி வந்தவங்க நான் ஏமாத்துறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆக அவங்க ரெண்டு பேருமே பெரிய லெஜெண்ட், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. மக்கள் இன்னைக்கு மக்கள் சக்தி எங்க கேப்டனுக்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை கோயில் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லா மக்களும் அதை போய் வணங்கிட்டு இருக்காங்க. கேப்டன் நம்மளுக்கு மனிதநேயமிக்க கடவுளா ஆயிட்டார். இதை விட ஒரு பெரிய என்ன விஷயம், வட்டம் படிச்சு கழுகே சொல்லிடுச்சு, இவர் தான் உங்க கலியுக கர்ணன் அப்படி. இதை விட என்ன இருக்கு நம்மளுக்கு? ஒண்ணும் கிடையாது. பேசலாம், சத்தமா போட்டு கை தட்டின பார்க்கலாம். நன்றி. டேய், ஒரு கைதின்னா அவனுக்கு மனசு இல்லையா? அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாது. தப்புன்னு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அதான பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டது நம்மள மனுஷனா மாதந்தே காதல் தான் சார். ஜாதி மதத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே, நான் சொல்றேன், இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு சட்டத்தை போடுது. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் தரேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுது. அப்புறம் பாருங்க சார், இந்த நாட்டுல எந்த ஒரு ஜாதியும் இருக்காது, எந்த ஒரு மதமும் இருக்காது. அன்புங்கிற ஒரே மதம் தான் இருக்கும். அதுல காதல்ங்கிற ஒரே ஜாதி சார் இருக்கும். நன்றி. கைத்தட்டி.